அடியே, யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்க?
ரெடி இருடா, எங்க அம்மா கூப்பிடுவாடா. ஒண்ணும் இல்லம்மா, ஃப்ரெண்டுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கம்மா.
இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரவ சாயங்காலம் பொண்ணு பார்க்க வராளே, ஞாபகம் இருக்கா?
சாயங்காலமா வராங்க.
ஆமாண்டி, மாப்பிள்ளை வீட்டுக்காரவ எது கேட்டாலும் தெரியும் சொல்லணும், சமைக்க தெரியுமான்னு கேட்டாலும் தெரியும் சொல்லணும்.
அம்மா, எனக்கு தான் சமைக்கிறத பத்தி எதுவுமே தெரியாதம்மா.
அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லடி. காய்கறிகளை எடுத்து அலசணும், அதை துண்டு துண்டா வெட்டணும். வெட்டின காய்கறி எடுத்து குக்கர்ல போட்டு அதுல உப்பு, மஞ்சப்பொடி, பருப்பு இதெல்லாம் போட்டு அஞ்சு விசில் வர வரைக்கும் இறக்கி வச்சா சாம்பார் ரெடி.
நான் அப்படியே சொல்றேம்மா.
இவன் தான் என்னோட பையன், இதான் என் பொண்ணு பாஞ்சாலி. பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கான், உங்க பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா இல்லையா கேட்டு சொல்லுங்க.
ம். என்னப்பா பொண்ணை பிடிச்சிருக்கா? ஏய், பொண்ணை பிடிச்சிருக்கானடா.
பொண்ணு பிடிச்சிருக்குப்பா ரொம்ப. அப்பா, பொண்ணுகிட்ட மட்டும் ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுக்கிறவா?
ஒரு கொஸ்டின் என்ன மாப்பிள, எத்தனை கொஸ்டின் வேணா என் பொண்ணு கேளுங்க.
அம்மா பாஞ்சு, உனக்கு எங்க அம்மாக்கு சண்டை வந்தா எங்க அம்மாவை என்னமா பண்ணுவ?
முதல்ல உங்க அம்மாவை அலசுவேன், அதுக்கப்புறம் உங்க அம்மா துண்டு துண்டா வெட்டுவேன், அதுக்கப்புறம் குக்கர்ல போட்டு மஞ்சள் பொடி, உப்பு, பருப்பு இதெல்லாம் போட்டு அஞ்சு விசில் வர விட்டு இறக்குவேன். அதுக்கப்புறம் உங்க அம்மா ரெடி.
இது என்ன இது?